ரீசெண்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் குழுமத்தில் ஒருத்தரோட வீட்டுக்கு கிரக பிரவேசத்துக்கு போயிருந்தேன். இன்டீரியர் பக்காவாக பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ பட்ஜெட் அப்படின்னு கேட்டப்ப ஒருத்தர் பதினஞ்சுனாரு, இன்னொருத்தர் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு பண்ணாங்க. ஸோ இவ்வளோ பெரிய அமௌண்ட்ல தான் இன்டீரியர்ஸ் பண்ணுவாங்கன்னு தானே நம்ம இவ்வளோ நாளாக திங்க் பண்ணோம். ஆனால் அப்படிலாம் இல்லைங்க. பெட்ரூம், ஹால், கிச்சன் எல்லாமே சேர்த்து ஒன் லேக்ல இன்டீரியர் பண்ண முடியும்னா என்னால் நம்ப முடியல. ஸ்டன்னிங்கா செட்டப் பண்ணி தந்துட முடியும் அப்படின்னு சொல்றத நீங்க கண்டிப்பா நம்பிடுவீங்க. ஏன் அப்படின்னா நீங்க தான் உங்க பாக்கெட்ல இருந்து பே பண்ணுவீங்க. ஆனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னா என்ன மாதிரியே நம்பவே மாட்டாங்க. ஆனா இதுதான் ஃபேக்ட் ஃபேக்ட் ஃபேக்ட்டுங்க. லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் ஸ்டைலா, நீட்டா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா, பக்திகரமா ஹாலிவுட் ஃபர்னிச்சர் தான் அந்த ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் ஒர்க்கையும் சேர்த்து ஒரே லட்சம் ரூபாயில பண்ணி தராங்க. ஆனா இது லிமிடெட் டைம் ஆஃபர் தாங்க. சீக்கிரமா யூஸ் பண்ணி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியதுலாம் இதுல ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஹாய்னு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் கொடுங்க. அவங்களோட டீமே உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்க வீட்டை மாடர்ன் வீடாவும் மாடலர் வீடாவும் பக்தியான வீடாவும் மாத்தி கொடுத்துருவாங்க.